இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா முருங்கைக்கீரையை வச்சு அப்பளம் செய்ய போறோம். முருங்கைக்கீரையில சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்குது. முருங்கைக்கீரையை வச்சு அப்பளம் தான் செய்ய போறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அடுப்புல்லா சமையல்ல அவளு இட்லி செஞ்சிருந்தா அதை வந்து குகன் ரூபா அப்படிங்கிற அவங்க பொண்ணு வந்து ஸ்கூல்ல வந்து காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு இந்த இட்லி அவங்க செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸா அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அவங்க நம்மளை வந்து பாராட்டி ரொம்ப இந்த பிரைஸ் உங்களுக்கேமா அப்படின்னு சொல்லி பாராட்டி இருக்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய பேர் இது மட்டும் இல்லை, நிறைய பேர் இது மாதிரி நம்மளுடைய இட்லி குழம்பு எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செஞ்சுட்டு அம்மா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுமா அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நம்மளுடைய சேனல்ல நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொன்றும் குஷ்பு இட்லி, ரவா இட்லி, இந்த மாதிரி நிறைய இட்லி நம்ம போட்டுக்கிறோம். செஞ்சு பாருங்க. அடுப்பே இல்லாம வடை பாயசத்தோட நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்க. அவ்வளவு நல்லா இருக்கு. நிறைய பேர் அதையும் செஞ்சு பார்த்துருக்குறாங்க, நல்லா இருக்குமான்னு சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வீடியோல நிறைய நம்ம வந்து சமையல் வீடியோ போட்டிருக்கிறோம், பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கிட்ட கமெண்ட்ல எதுவாக இருந்தாலும் கேளுங்க, சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருங்கை கீரையை வச்சு சூப்பரான அப்பளம் செய்யறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க Subscribe பண்ண வந்து Subscribe பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. முருங்கைக்கீரை அப்பளம் செய்கிறதுக்கு முருங்கைக்கீரையை ஃப்ரெஷ்ஷாக நான் பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உருவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூனு சீரகம், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், தேவையான அளவு கல் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை வந்து இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை நான் வடிகட்டாமலே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வடிகட்டுறதுனால வடிகட்டிக்கலாம். நம்ம இப்படியே சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லது. மிச்சி சாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. 200 கிராமு மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. நல்லா இந்த பக்குவத்தில் கலக்கிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி நிறையா ஊற்றி, எவ்வளோ தண்ணி ஊற்றி இந்த கெட்டி வரணுமோ அந்தளவுக்கு ஊற்றி கலக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு காட்டன் துணி எடுத்து நல்லா இந்த மாதிரி முடிஞ்சிட்டு வேடு கட்டிக்கோங்க. நல்லா இழுத்து பிடிச்சி நல்லா டைட்டாக வேடு கட்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா முறுக்கி விட்டுருங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதெல்லாம் அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக அப்படி எண்ணெய் தடவிக்கோங்க அந்த துணியில். இது பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை தடவி விட்டுட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. நல்லா அப்பப்போ கலக்கி விட்டுட்டு ஊற்றுங்க. நல்லா கீழே வந்து கெட்டி அணைக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு இதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு தீ கரெக்டாக தேய்ச்சி விட்டுட்டு மூடி வைங்க. 2 செகண்டு. இப்போ 2 செகண்ட் ஆனதும் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வெந்துட்டு அப்படியே உப்பி வந்து நிற்கிது. இப்போ ஒரு கரண்டி தோசை திருப்பி ஏதோ ஒன்று கொடுங்க. பாருங்க, கொடுத்தீங்கன்னா அதுவே தானாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பேப்பரை விரிச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பேப்பர் எது வேணாலும் விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து இதில் விட்டுருங்க. அந்த மாதிரி வச்சுருங்க. மறுபடியும் மறுபடியும் அதிலேயே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இதெல்லாம் எப்படி வருதுன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். இதை கொண்டு வந்து இப்படியே திருப்பி போட்டுருங்க. துணி போட்டு ஆவியில் ஊற்றி எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு மெத்தட். உங்களுக்கு அதில் செட் ஆகலைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் தோசைக்கல் இருந்தால் உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிடுங்க ஃபுல்லாக. இந்த மாதிரி வச்சுட்டு எண்ணெயை தடவிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் தடவணும். இந்த அப்படி அவ்வளவுதான். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. மூடி வச்சுருங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த நல்லா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரியே ஊற்றி எடுத்துக்கோங்க.
இதை கொடுத்துட்டு வாப்பா, இதை கொடுத்துட்டு வாப்பா, கொடுத்துட்டு வா, இதை எடுத்துக்கோ.
இப்போ நம்ம 2 விதமாக நான் ஊற்றி காட்டிட்டேன். இப்போ வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஒரே மாதிரி கிண்ணம் இருந்துச்சுன்னா எண்ணெயை தடவிக்காங்க. எண்ணெயை தடவிட்டு நம்ம வச்சுருக்கிற மாவை இந்த குழியில் ஊற்றுருங்க. கொஞ்சமாக
தாத்தா கொடுக்குறேன்.
இப்படி வச்சுக்கோங்க. நான் 2 வச்சுருக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா வெந்திருக்கும் பாருங்கள். இப்போ இதை எடுத்து இப்படியே வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு கிண்ணம் இருந்துச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. அது எடுக்கிறதுக்குள்ள கொஞ்சம் இது வெந்துடும். இப்போ நம்ம எல்லாமே பாருங்க, நம்ம ஊற்றி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்குது, நல்லாவே இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து இதை வீட்டுக்குள்ளே நிழல் காய்ச்சலில் போட்டிருக்கிறேன். நீங்கள் வெயிலில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். வெயிலில் போட்டிங்கன்னா உடனே காஞ்சிடலாம். சட்டுன்னு வந்து சுருண்டுக்கிட்டு வந்துடும். அதனால நான் வந்து கொஞ்ச நேரம் நிழல் காய்ச்சலில் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வெயிலில் வச்சோம்னா நல்லா அந்த பச்சை மாறாமல் இருக்கும், சுருண்டு வந்துடாது. அதனால நான் அப்படி வச்சுருக்கிறேன். இப்போ இருக்கட்டும். நம்ம வெயிலில் காய வச்சுட்டு நிழலில் காய வச்சு அப்புறம் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய வச்சேன். பாருங்க, சல சலன்னு அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா இங்கே எண்ணெய் காயுது, பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இது நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். சூப்பராக இருக்குது. நல்லா வாசமும் நல்லா இருக்குங்க. சூப்பரான வாடையோட அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா போட்டோடனே எடுத்துடலாம். இரும்பு சத்து நிறைந்த ஒரு அப்பளம் நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு வாசனையாக. முருங்கைக்கீரை அப்பளம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. பாருங்க, நான் எடுத்து உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. தவிடு தவிடு ஆயிடுச்சு பாருங்க. நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கும். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான, அதுவும் நல்லா சத்துக்கள் நிறைந்த இரும்பு சத்து நிறைந்த அப்பளம். காலையிலே ரெடி பண்ணி எல்லாம் காய வச்சுட்டேன். இப்போ வந்து மணி 4 மணி ஆக போகுது. நல்லா காஞ்சிருச்சு பாருங்க, செம்மையாக காஞ்சிருச்சு. நல்லா வெயில் அடிக்கிறதுனால உடனே காஞ்சிருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. ஒரே நாளையில சுட்டு எடுத்துட்டேன். அப்பளமும் ரெடியாக இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. இந்த அப்பளம் எப்படி இருக்குன்னா, எக்ஸிபிஷன் போனோம்னா நல்லா பெருசாக போட்டு வச்சிருப்பாங்க பாருங்க. அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க. டேஸ்ட்டு செம்மையா இருக்குது. அந்த கீரை வாசம் அப்படி இருக்குது. கண்டிப்பா நீங்களும் முருங்கைக்கீரை வாங்கினா இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து நாங்க செஞ்ச அப்பளத்தை செஞ்சு பார்த்தோமா வரமாட்டேங்குது, என்னமா பண்றது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன் உங்ககிட்ட. இந்த அப்பள விஷயமெல்லாம் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது உளுந்த அப்பளம்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டாக வர்றதுக்கு. நானே வந்து கற்றுக்கிட்டு வந்து அதை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதுக்கப்புறம் தான் எனக்கே வந்துச்சு. அதனால ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒவ்வொன்றா செய்ய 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 அதுலேருந்து நம்ம கண்டுபிடிப்போம். இப்படி தேய்க்கணும், இப்படி லைட்டாக தேய்க்கணும், லேசாக தேய்க்கணும், ஒரே ஒரே அளவாக இருக்கணும், மாவு பிசைகிறது நல்லா பிசையணும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய அதில் வந்து சின்ன சின்ன அந்த டிப்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்படியெல்லாம் பண்ணினா தான் வரும். நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு வரல அப்படிங்கிறப்ப இப்போ நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அப்பளமும் நல்லா தான் இருக்கும். இதே வந்து நான் இன்றைக்கி வந்து மைதாவில் செஞ்சுருக்கிறேன். இதே இது வந்து நீங்கள் அரிசி மாவில் கூட செஞ்சுக்கலாம். அரிசி மாவில் செய்யலாம், ரேஷன் அரிசி, ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசி, எதில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் யார் நீங்கள் அப்பளம் செஞ்சு பார்த்துட்டு வரலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த அப்பளத்தை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.